ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, மாதா டிவி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இன்றைய தினமொரு திருப்பாடல் நிகழ்ச்சியில் நம்முடைய தியானத்திற்காக கொடுக்கப்பட்டிருக்கிற திருப்பாடலானது திருப்பாடல் எண் அறுபத்தி ஆறு. இந்த திருப்பாடல் ஆண்டவரின் மாட்சியை புகழ்ந்து பாடுகிற ஒரு பாடலாக, அவருடைய அற்புதங்களை நினைத்து நன்றி சொல்லுகிற ஒரு பாடலாக அமைந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த திருப்பாடலின் தொடக்க வரிகள் உலகத்தில் இருக்கிற அனைவரையும் ஆண்டவரை புகழ அழைப்பு விடுக்கிற வரிகளாக அமைந்திருக்கிறதை நாம் காண முடிகின்றது. இந்த திருப்பாடல் இப்படியாக தொடங்குகிறது. அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள், அவரது பெயரின் மாட்சியை புகழ்ந்து பாடுங்கள், அவரது புகழை மேன்மைப்படுத்துங்கள். கடவுளை வணங்க, ஆராதிக்க, புகழ, நன்றி செலுத்த இந்த உலகத்தார் அனைவரையும் அழைக்கிற ஒரு பாடலாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறதை நாம் காண முடிகின்றது. கடவுளை நோக்கி உம் செயல்கள் எவ்வளவு அஞ்சத்தக்கவை, உமது மாபெரும் ஆற்றலின் காரணமாக உம் எதிரிகள் உமது முன்னிலையில் கூனி குறுகுவர் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு சுட்டி காட்டுகிறார். கடவுளுடைய ஆற்றல் இஸ்ராயேல் மக்களை பாதுகாக்கின்றது, அவருடைய எதிரிகள் மத்தியில் அவர்களை உயர்ந்து நிற்கச் செய்கின்றது. எதிரிகள் படையெடுத்து வருகிற பொழுதெல்லாம் இறைவன் துணையாக நின்று அவர்களை பாதுகாத்திருக்கிறார். ஒரு சிறிய இனமாக அவர்கள் இருந்த போதும் பேரினங்கள் அவர்களுக்கு எதிராக வருகிற பொழுதும் இறைவன் இவர்கள் சார்பாக நின்று இவர்கள் துணை செய்து அவர்களை வெற்றி காண செய்திருக்கிறார். அந்த பேரினமாகிய எதிரிகளை கூனி குறுகச் செய்திருக்கிறார் என்பதை திருப்பாடல் ஆசிரியர் மிக தெளிவாக இதில் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அனைத்துலகோர் உம்மை பணிந்திடுவர், அவர்களும் புகழ் பாடிடுவர், உம் பெயரை புகழ்ந்து பாடிடுவர் என்று சொல்லுங்கள். வாரீர், கடவுளின் செயல்களை பாரீர், அவர் மானிடையே ஆற்றி வரும் செயல்கள் அஞ்சுதற்குரியவை. கடவுள் செய்கிற ஒவ்வொரு காரியமும் வியப்புக்குரியவை, மனித மனங்களுக்கும் எண்ணங்களுக்கும் எட்டாதவை. பல நேரங்களில் இறைவன் நம் வாழ்க்கையில் செய்கிற ஒவ்வொரு அற்புதங்களும் நம்மால் புரிந்து கொள்ள முடியாதவையாக இருக்கின்றன. எனவே அது அஞ்சத்தக்கக்குரிய காரியங்களாக இருக்கின்றன. அப்படிப்பட்ட காரியங்களை இறைவன் இந்த இஸ்ராயேல் மக்களுடைய வாழ்க்கையில் செய்து அவர்களை மீட்டெடுத்து அவர்களை காப்பாற்றி வருகின்றார். எனவே அதற்கெல்லாம் நன்றி சொல்லுகிற ஒரு பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. மிக குறிப்பாக ஆறாவது இறைவார்த்தை இவ்வாறாக சொல்லுகிறது. கடலை உலர்ந்த தரையாக அவர் மாற்றினார், ஆற்றை அவர்கள் நடந்து கடந்தார்கள், அங்கே அவரில் நாம் அகமகிழ்ந்தோம். இஸ்ராயேல் மக்கள் எகிப்து நாட்டிலே அடிமைகளாக இருக்கிறார்கள். அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து மோசே அவர்களை அழைத்து வருகிறார். செங்கடல் முன்பாக அவர்கள் நிற்கிற பொழுது என்ன செய்வதறியாது திகைத்து நின்ற அந்த இஸ்ராயேல் மக்களுக்கு செங்கடலை பிளந்து வழியை கொடுத்து ஆண்டவர் அவர்களை காப்பாற்றுகிறதை, அவர்களை கொண்டு சென்று வாக்களித்த நாட்டுக்கு அவர்கள் அழைத்து செல்கிறதை நாம் வாசிக்க கேட்கிறோம். எதிரிகள் முன்பாக ஆண்டவர் அவர்களை பாதுகாக்கிறார், அவர்களுக்கு புதிய வழியை உண்டாக்குகிறவராக இருக்கிறார் என சொல்லி அவ ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து நன்றி பாடுகிற ஒரு பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பாடலை தியானிக்கிற நமக்கு இன்று இறைவன் கொடுக்கிற செய்தி, முதல் செய்தி, இறைவனை புகழ்வது என்பது ஏதோ ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட ஒரு பணி அல்ல. எல்லோரும் இறைவனை வாழ்த்தி போற்றி புகழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். காரணம், இறைவன் நம்முடைய வாழ்க்கையில் செய்திருக்கிற அற்புதங்களையும் அதிசயங்களையும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். எப்படி இஸ்ராயேல் மக்களுக்கு இறைவன் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து அவர்களை எகிப்திலிருந்து மீட்டு தன் வாக்களித்த கானான் தேசத்திற்கு கொண்டு வந்து சேர்த்தாரோ, அதே போல இறைவன் நம்முடைய வாழ்க்கையிலும் எத்தனையோ அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவோ அற்புதங்களை அவர் செய்திருக்கிறார். அவற்றையெல்லாம் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நினைத்து பார்த்து அவற்றுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்பதை இந்த திருப்பாடல் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அதே வேளையில் இந்த திருப்பாடல் நமக்கு ஒரு உறுதியை கொடுக்கிறது. நாம் எப்படிப்பட்ட சூழலை வாழ்வில் நாம் கண்டாலும் அந்த சூழல்களிலும் இறைவன் துணை நிற்பார், நம்மை மீட்பார் என்ற உறுதியை இந்த திருப்பாடல் சொல்லுகிறது. இந்த திருப்பாடல் அருமையாக சொல்லுகிறதை போல, எதிரிகள் உன் முன்பாக கூனி குறுகுவர். இன்னைக்கு நம் முன்பாக எதிரிகள் பெருகி நின்றாலும் கூட நாம் ஆண்டவரின் சார்பாக இருக்கிற பொழுது, ஆண்டவரின் பக்கமாக நாம் இருக்கிற பொழுது அந்த எதிரிகள் கூனி குறுகும்படி இறைவன் செய்வார் என்பதை இந்த திருப்பாடல் உறுதியாக நமக்கு சொல்லுகிறது. அதே போல ஒரு சில நேரங்களில் நாம் வழி தெரியாதவர்களாக, திக்கற்றவர்களாக நின்றோம் என்று சொன்னாலும் கூட இறைவன் நமக்கு அப்படிப்பட்ட சூழல்களிலும் புதிய வழியை ஏற்படுத்தி கொடுப்பார். செங்கடல் முன்பாக நின்ற மக்கள் இதோடு தங்கள் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று எண்ணிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த சூழலிலும் இறைவன் அந்த கடலை இரண்டாக பிரித்து அவர்களுக்கு வழியை கொடுத்தார். இறைவன் கடினமான சூழல்களில் நாம் கடந்து செல்கிற பொழுது நமக்கு துணை நிற்பார், புதிய வழியை ஏற்படுத்தி கொடுப்பார் என்கிற உறுதியை இந்த திருப்பாடல் கொடுக்கிறது. எனவே அந்த உறுதியோடு இறைவனுக்கு நன்றி செலுத்தவும் அவரை புகழ்ந்து பாடவும் இன்றைய இன்று திரு அவை நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. நாம் அதற்கு தயாராக இருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம், ஜெபிப்போம். தாயும் தந்தையுமான இறைவா, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் கண்ணின் கருவிழி போல எங்களை காத்து வருகிற உம்முடைய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். அன்பு தகப்பனே, நீர் புகழப்பட தகுதியானவர். ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாத்து வருகிறீர். எங்கள் வாழ்வில் எல்லாமே முடிந்துவிட்டது என்ற சூழல்கள் வருகிற பொழுதும் ஒரு புதிய வழியை கொடுத்து எங்களை நீர் காப்பாற்றுகிறீர். எனவே உம்மில் நம்பிக்கை வைக்கிறோம். தொடர்ந்து வருகிற நாட்களிலும் நீரே எங்களுக்கு துணையாகிறோம். எங்கள் எதிரியின் மத்தியில் நாங்கள் சோர்ந்து போகாதபடி எங்களை நிலைநிற்கச் செய்யும். அதே போல ஏதோ எங்களுக்கு சோதனைகளையும் போராட்டங்களையும் சந்திக்கிற பொழுது நீரே துணை நின்று ஒரு புதிய வழியை காட்டி எங்களை மீட்பீராக. இந்த ஜெபத்தை எல்லாம் எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆமேன்.